வணக்கம் மக்களே, சற்று முன் அதிர்ச்சி தகவலுங்க. அதிரடியாக பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து முக்கிய எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 5000 6000 தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா திமுக விட்டு விலகி அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க. அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே. அதோட நேரடி காட்சி வீடியோவில் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் 2026 தேர்தலில் கட்டாயம் அதிமுக தான் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்குங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, இப்போ அரசியல் வந்ததுனால நிறைய பேர் கட்சி விட்டு கட்சி மாறுறது இயல்பாக இருக்குங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து முக்கிய எம்எல்ஏக்கள் பார்த்தீங்கன்னா அதிரடியாக அதிமுகவில் இணைஞ்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் போய் சந்தித்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு 5000லேருந்து 6000 தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா திமுக கொடியை தூக்கி போட்டு அதிமுகவில் வந்திருக்குதா தகவல் வந்திருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயங்க. ஏன்னா திமுகவுக்கு வந்த சோதனைன்னு சொல்லலாம். ஏன்னா எலெக்ஷன் கிட்ட வரும்போது இந்த மாதிரி தொண்டர்கள்லாம் போகிறது கண்டிப்பாக திமுகவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பின்னடைவுங்க. ஆல்ரெடி இந்த ஆட்சியில் எதுவுமே செய்யலை, எதுவுமே பண்ணலை, எப்படி 2026 தேர்தலில் மீண்டும் வருவீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்விக்குறி போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கருத்து கணிப்பு நடத்துனதில் பார்த்தீங்கன்னா 170லேருந்து 180 தொகுதி சாலிடாக பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி வெல்லும், கண்டிப்பாக திமுக 30-40 தான் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்குங்க. இது ரொம்ப அதிர்ச்சியான விஷயங்க. ஏன்னா ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவுக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் அரசியல் வட்டாரத்தில் லெஜெண்ட் கருணாநிதி இருக்கும்போதே கூட இருக்கட்டுங்க, தொடர்ந்து 2 முறை திமுக ஆட்சி அமைச்சதே கிடையாது. ஏன்னா ஏடிஎம்கே வந்திருக்கு, அம்மா இருந்த காலத்தில் 2 முறை தொடர்ந்து ஆட்சியில் அமைச்சிருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இது வரலாற்று மாற்றுமா இல்லை வரலாற்று தொடருமா சொல்லிட்டு இந்த 2026 தேர்தலில் பார்க்கலாங்க. ஒரு பக்கம் அது இருந்தாலும் நடிகர் விஜய் வேறு கட்சி தொடங்கியிருக்கார். ஓட்டுகள் நிறைய செதறுதுங்க. கண்டிப்பாக திமுகவிலிருந்தும் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்தும் பெரும்பான்மையான ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா தளபதி நடிகர் விஜய் எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா இளைஞர்கள் ஃபுல்லாகவே இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை போட்டு சுற்றிட்டு இருக்காங்களாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய வாக்கு வங்கி இப்போது தளபதி நடிகர் விஜய்க்கு இருக்குது. அது நம்ம எலெக்ஷன் டைமில் தான் அங்கே பார்க்க முடியும். எந்த தொகுதியில் எந்த மாதிரி ஒரு போது எப்படி யார் ஜெயிக்கிறாங்க, எந்த மாதிரி தொகுதியில் என்ன மாதிரி வேட்பாளர் நிறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த 2026 தேர்தல் அதிமுக திமுகன்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்போ அதிமுக திமுக டிவிகேன்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம்னு சொல்லிட்டு ஒரு கட்சி வந்திருக்கு. தமிழக வெற்றி கழகம் இந்த 2026 தேர்தலில் வெற்றி பெறுமா? உங்களோட கருத்துக்கள், உங்கள் ஓட்டு யாருக்கு என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.